வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. விஜய் அவர்கள் கொள்கையை சொல்லலை கொள்கையை சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது இன்று தன்னுடைய கொள்கையை சொல்லிட்டாருன்னே சொல்லலாம். பெரியார் திடலுக்கு சென்று தந்தை பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தியதன் விளைவாக தான் இப்படி தான் பயணிப்பேன் அப்படிங்கிறத சொல்லிட்டார். ஒன்று, bjp க்கு எதிராகத்தான் அவர் அரசியலை நிகழ்த்தப் போகிறார் அப்படிங்கிறதும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். அதை உறுதிப்படுத்திட்டார். அது வரைக்கும் மகிழ்ச்சி. இன்னும் குறிப்பாக சொன்னால் bjp எதிர்த்து யார் கட்சி ஆரம்பித்தாலும் நம்மளுடைய பாராட்டு தான். ஒரு அரசியல் கட்சி எல்லா விஷயத்தையுமே ஓட்டுக்கு தான் பார்க்கணும், ஓட்டும் பார்க்கணும், மக்கள் நலனும் முக்கியம், பட் ஓட்டும் பார்க்கணும். அந்த விதத்தில் இவர் ஓட்டுக்காக போறாரு, இவ்வளோ நாள் ஏன் போகல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏற்கனவே கேட்டது தான். ஏன் இன்கம் டேக்ஸ்லாம் ஒழுங்காக கட்டினாரா? எல்லாரும் ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி வந்தாருன்னா எல்லாரும் இதை கேட்பாங்க. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள். இந்த வரிகள் தான். திமுக காரங்களும் திட்டுவாங்க, அதிமுக திட்டுவாங்க. ஏன்னா அவர் யார் ஓட்டை பிரிப்பாருன்னே சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பெரிய ஃபோர்ஸ் இருக்குங்கிறது மட்டும் நிச்சயம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி modi அப்படிங்கிற ஒரு மோசமான ஆட்சி நடத்துறாரு. modi வந்ததுக்கப்புறம் நாடு குட்டிச்சுவர் ஆயிடுச்சு, சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு திமுக சொல்ற டைலாக்கே விஜயும் சொன்னார்னா, ஏன்னா அதிமுக வலுவா bjp எதுக்காதனால இப்ப திமுகவுக்கு மாற்றாக ஏன் விஜய் வரக்கூடாதுன்னு விஜய் ஏன் நினைக்கக்கூடாது? அவர் ஒரு நல்ல முடிவு பண்ணிட்டார். இன்னைக்கு ஆளுகின்ற ஆட்சியார் திமுக, திமுகவை தான் திட்டணும். நமக்கு அதிமுக ஒரு எதிரி இல்லை. ஏன்னா அதிமுகவே இப்போ இருக்கிற நிலைமை வந்து சரியா இல்லை. கொஞ்சம் யோசனை பாருங்க. தொடர்ந்து நம்ம ஒன்றரை கோடி தொண்டர் ஒன்றரை கோடி தொண்டர் அதிமுக சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதிமுக இருக்கிற நிலைமை என்ன? இயங்குதா? modi அவர்களுக்கு வலுவான கண்டனத்தை எல்லா தலைவரும் சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சைலண்டா இருக்கார். இதை விஜய் ஏன் யூஸ் பண்ணிக்க கூடாது? modi நம்ம தொடர்ந்து சொல்ற மாதிரி விஜயுடைய கருத்துக்கள் ஓரளவுக்கு இப்போ அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒன்று புரியுது, திராவிட சித்தாந்தம். ஆனால் வலிமையாக மீட்டிங்ல மேடை ஏறி modi ஒரு மோசமான ஆள்னு சொன்னா ஏன் பொதுமக்கள் பார்வை அவர் பக்கம் திரும்பக்கூடாது? ஏன்னா ஒரு மாற்று, திமுகவுக்கு ஒரு மாற்று வேணுங்க. திமுக எவ்வளோ நாள் தான் அதிமுக இருக்கணும்? இது ஒரு திராவிட கட்சி தானே. இந்த திராவிட கட்சி தானே நல்லா எதிர்பார்த்தோம். விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் வந்தபோது அவருக்கு நேரம் என்னன்னா ஜெயலலிதாமா க கலைஞர் ரெண்டு பேர் இருக்கும்போது அவர் அந்த அளவுக்கு, ஏன்னா ஜெயலலிதாமாவுக்கு முன்னாடி விஜயகாந்துடைய பவருங்கிறது எடுபடலை, அப்படிதான் சொல்லணும். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா டைம் சரியான டைம். ஏன்னா ஸ்டாலின், எடப்பாடி, விஜய்னு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். எடப்பாடியா விஜயா அப்படின்னா பெரும்பான்மையாக க்ரௌடு புல்லிங் விஜய்கிட்ட இருக்குது. விஜய்கிட்ட இல்லாத ஒரே விஷயம் இந்த பூத்து கமிட்டி, அந்த மக்களை கொண்டு போய் சேர்க்கறது பணம். இது அதிமுக இருக்குது. ஆனால் அதிமுக காரங்க பெருமளவுக்கு செலவு பண்ணுவாங்களா? ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் செலவு பண்ணுவாங்க. ஜெயிக்காத போது எதுக்கு செலவு பண்ணுவாங்க? ஒன்று, பல கோஷ்டி பிரச்சனை. விஜய் அவர்கள் எல்லாமே இருக்குது, ஆனால் அந்த பூத்து கமிட்டி எப்படி அதை பண்ணுறது, ஏன்னா ஒரு மாநாடு கூட இவ்வளோ பிரச்சனை, இதெல்லாம் இஷ்யூ இருக்குது, இல்லைன்னு மறுக்கல. ஆனால் இன்னைக்கு அவர் பெரியார் திடல் போனது ஓட்டு அரசியலாக இருந்தாலும் உண்மையிலேயே பாராட்டுறோம். ரொம்ப தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். bjp எதிர்த்து எந்த கட்சி bjp வளர், ஏன்னா விஜய் வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து ஓட்டாவது அந்த பக்கம் bjp க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. நம்ம அப்படி நினைக்கிற சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ சீமான் அவருக்குன்னு ஒரு ஒரு ஓட் பேங்க், அவர் ஒரு மாதிரி சிந்தனை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, அ திமுகவை வலிமையாக எதிர்க்கக்கூடிய கட்சி எது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சீமான் எதிர்த்துட்டு இருப்பார், அவர் அவ்வளோதான் பர்சன்டேஜ். அவர் வந்து வேற ஒரு மாதிரி கொள்கைன்னா அதனால ஒரு மாறி போயிட்டாரு. அதிமுக எதுக்க மாட்டுது, திமுகவே பெருசாக அதிமுக எதுக்கல. அப்போ modi யும் மோசம் திமுகவும் மோசம்னு ஒருத்தர் வந்தால் ஏன் மக்கள் அவர் பார் அவர் பால் அந்த பார்வையை திருப்ப மாட்டாங்க? தொடர்ந்து நம்ம சொல்ற மாதிரி தான். இப்போ வந்து அவர் வீட்டில் கூட வந்து மா மரியாதை செலுத்தியிருக்கலாம். இவ்வளவு நிறையா வந்து நிகழ்ச்சி வந்தது, எல்லா நிகழ்ச்சிக்கும் ஒரு பா ஒரு வாழ்த்து மட்டும்தான் சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு நேரடியாக பெரியார் திடல் போனது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு திராவிட இயக்க சிந்தனைகள் இன்னும் தமிழ்நாட்டில் எடுபடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இன்னொன்று, திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் மத்தியிலேயே ஒரு பாராட்டு. இப்போ இதை திமுகவும் அதிமுக கொஞ்சம் உஷாராக தான் பார்க்கும். ஏன்னா அவர்களுடைய கொள்கைக்கு இன்னொருத்தர் போட்டியாக வராங்க. சரி, ஏன் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி bjp நிறைய பேர் சொன்னாங்கல்ல, bjp பக்கம் அவர் போவார். நம்ம தொடர்ந்து சொன்னோம், bjp க்கு இருக்கிறதே தமிழ்நாட்டில் பத்து ஓட்டு, bjp க்கு வேலைக்கு ஆகாதுங்க, modi ன்னு சொன்னாலே பத்து பேர் ஓட்டே போட மாட்டாங்க. இது விஜய்க்கு தெரியாதா? ரொம்ப தெளிவாக வராரு அவர். இன்னைக்கு விஜயோடைய பாதைன்னு பார்க்கும்போது அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக்குன்னு தான் நினைக்கிறோம். நிறைய பேர் சொல்றாங்க திமுகவுக்கு செக்குன்னு. திமுகவுக்கு எப்பயுமே உலர ஓட்டு விழுங்க, கூட்டணி பலம் இருக்குங்க. இன்னைக்கு அதிமுக தான் பலவீனமா இருக்குது. திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் விஜய் வாங்கினா திமுகவுக்கு நல்லது. ஆனா திமுகவுல இருந்து கொஞ்சம் ஓட்டு எடுப்பார், மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் பெருமளவுக்கான பாதிப்பு இன்னைக்கு எடப்பாடி தான். ஏன்னா அவரு கட்சி தான் கொஞ்சம் கதி கலங்கிட்டு இருக்க நிலைமை. அப்ப விஜயுடைய அரசியல் திமுக கூட நல்லதுதான். ஏன்னா இப்ப அதிமுக விஜய் அப்படின்னா திமுகவுடைய எதிர்ப்போட்டுகள் பிரியும். வரக்கூடிய தேர்தலை கொஞ்சம் யோசனை பாருங்களேன். அதனால விஜயை பார்த்து திமுக பயப்படுதுங்கிறது நினைக்கல. திமுக பெரிய கட்சி, பயப்படலாம், பயப்படாது. ஆனாலும் அவர்களுக்கு உதயநிதியோடைய அந்த மார்ஜினை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார், அதுல மாற்று கருத்து இல்லை. திமுகவுடைய இரநூறுங்கிற இலக்கை வந்து கண்டிப்பா விஜய் டிஸ்டர்ப் பண்ணுவார். ஆனா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைப்பார் நிறைய பேர் சொல்றாங்க. நமக்கு அது நம்பிக்கை இல்லை, கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக கிட்ட அந்த பூத்து கமிட்டி எல்லாம் இருக்குது. ஆனா க்ரௌடை புல் பண்ணி மக்கள் வந்து பெருசா போய் அதிமுக தான் வேணுங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கிறதா நம்ம நினைக்கிறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு நம்பகமான தலைவராக இன்னும் பரிமளிக்கல, அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னும் modi யை வலுவையும் எதுக்கல, திமுகவே எதுக்காத போது இன்னைக்கு விஜய்க்கு ஒரு எதிர்கட்சி தலைவரான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க கட்சி தலைவர் சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் முதல்ல வந்தோடனே எதிர்கட்சி தலைவர் ஆக முடியாது. அதனால் எடப்பாடி பழனிசாமியை கூட ஒரு கூட்டணி வச்சாருன்னா என்னங்க, எடுத்த உடனே வந்து புதிய மாற்றத்தை உருவாக்குறேன்னு வந்துட்டு எடுத்த முதல் தேர்தல்லையே எடப்பாடி பழனிசாமியுடைய கூட்டணி வச்சுட்டா அதை எப்படி மக்கள் பார்ப்பாங்க? ஏன்னா அவர் வந்து நான் தான் சிஎம்ங்கிறாரு, எடப்பாடி பழனிசாமியை சிஎம் ஆக்க விஜய் வருவாரா? அதனால் நம்மை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் வந்து பயங்கர விஷயம் ஆகுது. போடுகிற கணக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு கணக்கு போடலாம். ஆனால் கடைசி நேரத்தில் என்ன விதமான நடவடிக்கை. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பெரிய ஒரு இவ்வளவு பெரிய பணம் வாங்கி கொண்டிருக்க நடிகர் இவ்வளவு துணிச்சலாக வர்றது முதல்ல பாராட்டணும். மறுபடியும் நம்ம சொல்ற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம், விஜயுடைய ஒவ்வொரு நகரும் பார்த்தால் அது அதிமுகவுக்கு தான் த்ரெட்டனிங் மாதிரி நம்ம நினைக்கிறோம். திமுக அதிமுக ரெண்டு பேர் போட்டியில நடுவில் விஜய் நுழைகிறார் மூணாவது ஆட்டக்காரராக. bjp ஃபீல்டுலேயே அதை பற்றி நம்ம பேச வேணாம். சீமானுக்கு அதுக்கு மாதிரி ஓட்டு இருக்குது. முந்துவது யாருங்கிறது விரைவில் தெரிஞ்சிடும். ஆனால் ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்க்கும்போது bjpக்கு வாய்ப்பே இல்லை ஒரு ஐம்பது வருஷம் அப்படின்னாலும் தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் குறிப்பாக சொல்ல இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல பனையூரில் தான் போட்டார், அதுக்கப்புறம் பெரியார் திடலுக்கு ஃபோன் பண்ணி நானே வரேன்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏன்னா அவர் வந்தாருன்னா நிறைய கூட்டம் வந்துடும், அதெல்லாம் தாண்டி அவர் போயிருக்காரு. அப்படிங்கும்போது ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வர ரொம்ப அழுத்தமாக தான் புரிஞ்சுக்க முடியுது. இதே வேகத்துடன் அன்னைக்கு மா மாநாடுல வந்து modi யும் இங்கே இருக்கக்கூடிய திமுக ஒரு பிடி பிடிச்சாருன்னா, இதை மறுபடியும் தொடர்ந்து சொல்ற மாதிரி தான், நீங்கள் என்ன வேணா நினச்சிக்கோங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அச்சம் இருக்குது திமுகவையும் modi எதுக்கிறதுக்கு. இவர் அச்சம் இல்லாமல், அதுவும் சொல்றோம், அச்சம் இல்லாமல் இது ஒரு குடும்ப ஆட்சி, அது ஒரு modi ஆட்சின்னு எதிர்த்தாருன்னா அந்த எதிர்ப்பு வாக்குகளை வாங்கி ஏன் இவர் கணிசமான ஓட்டுகள் வாங்க முடியாதுங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. எதிர்த்தா தான் சொல்றேன், எதிர்த்தால் கண்டிப்பாக முடிவு மாறலாம். அப்படி இல்லாட்டா ஒரு பத்தோட பதினொன்றாயிரம் ரூபாய் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.